ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமதில் ஆடி அதிரடி தள்ளுபடி சாரி கலெக்ஷன் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ஆடிக்கு அவ்வளோ அழகான உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கவுண்ட் சாரி கலெக்ஷன் போட்டிருக்காங்க. வேறு லெவல்னு சொல்லலாம். நிறைய பேர் வாங்கிட்டு வந்து கமெண்ட்ஸ் பண்ணீங்க. குட்டீஸ்லேருந்து பெரியவங்க முடிய எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஒரே அதிரடி தான். நீங்களும் வாங்கி போட்டு வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகான சாரி கலெக்ஷன்லாம் போட்டிருக்காங்கன்னு. இங்கே பார்த்தீங்கன்னா பூரா மல்டி கலெக்ஷன் சொல்லலாம். ஃபேன்சி சாரி இருக்குது ஃபுல்லாக பார்த்தீங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா thousand above, eight hundred above அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். இந்தா இதெல்லாமே ஃபேன்சி சாரி தான். இதெல்லாம் இந்த குபேரம் பட்டு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அது மாதிரி இங்கிட்டு பார்த்தீங்கன்னா ஃபேன்சி பட்டுக்கு ஃபேன்சி சாரி அது நிறையா இருக்கும். Thousand thousand one ninety three, seven hundred seventy seven அந்த ரேஞ்சில் இருக்கும். இந்த பக்கம் ஃபுல்லாக அப்படி தான் சாட்டின் பட்டு இருக்கும். ஆர்ட் சில்க்கு சொல்லுவோம்னா அந்த மாதிரி சில்க் இருக்கும். ஆபரணா பட்டு இருக்கும். இப்போ பார்க்குறதுலாம் சாட்டின் பட்டு தான். இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா மூணு நாட்களாக தெரியும் பார்த்தீங்கன்னா க்ரீன் ப்ளூ இதெல்லாம். இப்போ இதே ட்ரெண்டிங். இந்த ஜீனாவாக வச்சுட்டு வருது பார்த்தீங்களா, அந்த மாதிரி வருது. ரொம்ப அழகாக இருக்குது பார்த்தா. இதெல்லாம் துணி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எலசாக தான் இருக்குது. உங்களுக்கு வந்து கட்டினா வந்து பார்த்தீங்கன்னா குண்டா கட்டாக ஸ்லிம்மாக தான் காட்டும். அந்த ஃபங்க்ஷனுக்கெல்லாம் ஃப்ளோட்டிங் விட்டு நீங்கள் கட்டிட்டு போகலாம். ஜுவல்ஸ் போட்டுட்டு இதே ஒரு ஜுவல்ஸ் மாதிரி தான் இருக்கும். சாரியில் இருக்கிறதே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக தெரியும். இருட்டுலேயும் உங்களுக்கு நல்லாயிருக்கும், லைட்லேயும் நல்லாயிருக்கும். இதெல்லாம் ஐநூற்றி எழுபது ரூபா அந்த மாதிரி போட்டிருந்தாங்க. அந்த அந்த க்ரீன் புளு சொன்னேன் பார்த்தீங்களா, அஜந்தா புளு எல்லாம் போட்டுட்டு. ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னாக்கு ரேட் அதிகம் தான், தௌசண்ட் அபவ் தான் இருந்துச்சு. ஆனால் நல்லா இருந்துச்சு. கலர் எடுத்து பார்த்துட்டே இருந்தேன். எங்கே பாடுறான்ட்டு இருந்தேன். இந்த பார்த்தீங்களா க்ரீனு எல்லோ ப்ளூ சொல்லிட்டு இருக்குல்ல, இது வந்து தௌசண்ட் சிக்ஸ்டி செவன் சாட்டின் பட்டு தான். அதுவும் இந்தா இப்போ காட்டினேன்னா சாட்டின் பட்டு. அதுலேயே பார்த்தீங்கன்னா இங்கே ஃபைவ் செவன்ட்டி ரேஞ்சுக்கும் இருக்குது, பக்கத்தில் இருக்குது. இந்த மாதிரி ஆடிக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன் பார்த்தா உங்களுக்கு தெரியும். நல்லா தொங்க விட்டுருங்க அப்புறம் ஹேங்கரில் எல்லாம் மல்டி கலெக்ஷனாக இருக்கும். எடுத்து எடுத்து இந்தங்க தொங்க விட்டு போயிருங்க. இப்போ பார்க்கலாம் பாருங்கள் ஃபேன்சி சாரி அதெல்லாம் பாருங்கள் எங்கே இருந்துச்சு, அது இங்கே தொங்க விட்டுருக்காங்க. எடுத்து வச்சுட்டு எங்கள் ஹஸ்பண்ட் ஒரு எல்லா தூக்கிட்டு வந்துட்டார். ஏன் நல்லா இருப்பான்னு சொல்லியிருந்தார். இதெல்லாம் வந்து எயிட் ஹண்ட்ரட் போட்டிருந்தாங்க. ஆனால் மெட்டீரியல் நல்லா இருந்துச்சு. கொஞ்சம் அதெல்லாம் பிளாக் கோடு கணக்காக இருந்துச்சு. இப்போ முட்டை எல்லாம் கட்டினா நான் சொன்னேன் அவங்க வீட்டு பிரபா பிடிக்க இப்போ வைப்பு அந்த மாதிரி முட்டை எல்லாம் சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரர் முட்டை இருக்கெல்லாம் கட்ட மாட்டாங்க, வைங்க இதெல்லாம் வாங்கி கொடுக்கன்னு சொல்லிட்டு இருந்தேன். என் ஹஸ்பண்ட் எடுத்துக்க பளிச்சுட்டு இப்போ பார்ப்பான்னு இருந்தார். எங்களை காட்டி எங்கள் ஹஸ்பண்ட் தான் எடுத்துகிட்டு வந்து காட்டுறது மேய்க்க சும்மா அள்ளுங்க அள்ளுங்க சேலையை அள்ளுங்க அள்ளுங்க எடுத்துகிட்டு போகணுவார். இப்போ இந்த பார்க்குற ஃபேன்சி சாரி வந்து பார்த்தீங்கன்னா five hundred twenty seven and with blouse. ஒரு சைடு சுங்கம் பூ மாதிரி போட்டிருப்பாங்க. நான் சொன்ன மாதிரி இந்த பூனம் சாரி டிசைனர் சாரி சொன்னால் அதே மாதிரி இந்த ஃபேன்சி சாரியும் ஐநூற்றி இருபத்தி ஏழு ரூபாய்க்கு போட்டு நல்ல கலராக இருந்துச்சு. நம்ம இந்த ரீல்ஸ் எடுக்கிறோம்ல அந்த மாதிரி இதுக்கெல்லாம் சூட் ஆகும். நல்லா ஃப்ளோட்டிங் விட்டு கட்டிக்கலாம். பின் வச்சு கட்டினாலும் பார்த்தீங்கன்னா சிம்பிளாக தான் இருக்கும், அவ்வளோ இதாக இருக்காது உங்களுக்கு.
இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா வெந்தய கலரும் மஞ்சள் கலரும் கலந்துருக்கும்ல, மாம்பழ கலர் மாதிரி வரும் பாருங்க, அந்த மாதிரி ஒரு கலர் இது. இது ரேட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும் உங்களுக்கு பார்த்தாலும். செவன் ஹண்ட்ரட் சிக்ஸ்டீன் சுங்க வச்சே இருக்கும் one side and with blouse. ஏன்னா நான் சாரியை ஃபுல்லாக காட்டலன்னு அவன் பாருங்க அந்த பூனை சாரி சொல்லுவீங்க, அப்படி தான் இருக்கும் பாருங்க இருந்தாங்க. சரி வைடா அப்படின்னு அதை ஒன் சைடு சுங்கம் போட்டிருந்தாங்க, காட்டிகிட்டு இருந்தாங்க. நான் எல்லாமே viewers store video, gents collection, குட்டீஸ் கலெக்ஷன்லாம் போட்டுட்ருக்கேன். வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள். குட் கமெண்ட்ஸ், குட் லைக் கொடுங்க, சரியா? அது திரும்பி அகைன் எடுத்து பார்க்குது. என் பொண்ணுக்கு ரொம்ப பிடிச்சிக்கிச்சா பார்த்து. ஆனால் இதெல்லாம் ரொம்ப ஏஜ் அதிகமாக காட்டும், ஆனால் குண்டாக வேறு காட்டும். இந்த சாரி பட்டு சாரி இதில் இருக்குது பார்த்தீங்களா? இது இந்த மல்டி பட்டு வருது பார்த்தீங்களா? அந்த இந்த இந்த மாதிரி சொல்ல பாருங்க, நம்ம நிறைய இப்போ பனாரசு வாரணாசி சொல்லி ஒரு கெட்டியாக வரும் பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி பட்டு துணி அது. நெக்ஸ்ட் இங்கிட்டு பார்த்தீங்கன்னா சில்க் காட்டன்ல வச்சுருப்பாங்க, சாஃப்ட் சில்க் வச்சுருப்பாங்க. இங்கிட்டலாம் த்ரீ ஹண்ட்ரட் ரேஞ்சிலையும் ஸ்டார்ட் ஆயிரும் உங்களுக்கு. இந்த சாஃப்ட் சில்க் இருக்கும். இப்போ டிசைன் டிசைனாக ஒரு பார்டர் வச்சு வருது, ஒர்க்கு வச்சு வருது, ஒரு நாளைக்கு ஒரு டிசைன் போட்டு வந்துடுது. இப்போ பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபத்தி மூணு ரூபா தான் சில்க் காட்டன். இது ஆஃபர் ரேட்டு, இதெல்லாம் ஆஃபர் ரேட்டு. இது விலை அதிகமாக தெரிஞ்சிச்சு. இந்த இப்போ பார்க்க போகிற பாருங்க, எல்லா colour seven hundred seventy seven போட்டிருந்தாங்க. இந்தா ஏன்னா அந்த குசுவலம் மாதிரி இருந்துச்சு சேலை பார்க்குறதுக்கு. நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா six hundred sixteen green colour saree. இது நல்லா இருந்துச்சு துணி. இந்த சாரீ இல்லாமல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளெயினாகவும் ஃப்ளோட்டிங் விட்டே கட்டிக்கலாம். நார்மலாக சிம்பிளாக ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறதுக்கு கட்டுற மாதிரி இருக்கும். இது செவன் ஹண்ட்ரட் எயிட்டி ஃபைவ். சரி, நாங்களும் பொண்ணை தலைக்கா தலையாடி கூட அப்புறம் சொல்லிட்டு அந்த வீடியோ எடுக்கிறதுக்கு வந்து வச்சாச்சு, நம்ம வேலையை ஆக்கிட்டுன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பனாரஸ் சேலைகள் தான். ஃபோர் ஃபிஃப்டிலேருந்து ஃபைவ் ஃபிஃப்டி முடிய இருக்கும். நம்ம எடுத்து பார்க்கணுங்க, கம்மியாக இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இப்போ ஒர்க் வச்சு சமைக்க வச்சு பார்த்தோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி மெட்டீரியல் இதில் இருக்குது நிறைய நிறைய பார்த்தீங்களா. ஃபஸ்ட்டு வந்து அந்த டிசைன் மட்டும் போட்டிருப்பாங்க. இப்போ நம்ம வீடியோ ஸ்டார்டிங்லேருந்து பார்த்துக்கணும், சமைக்கி சமைக்கியாக வச்சு அந்த மாதிரி வச்சுருக்கு. ஃபைவ் டெனில் போட்டிருக்காங்க, ஐநூற்றி பத்து ரூபா. உங்களுக்கு நான் இப்போ சொன்னேன் பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் த்ரீ ஃபிஃப்டிலேருந்து சாரியெல்லாம் வேறு லெவலில் இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னாக்கா ஐநூற்றி பத்து ரூபா தான். முந்நூறுரூவாலேருந்து நல்ல சாரி இருக்கும் உங்களுக்கு, வெளியே கட்டிட்டு போகிற மாதிரி. இதுவும் பார்த்தீங்கன்னா ஃபைவ் டென் தான். ஏன்னா அவ்வளோ அழகான கலெக்ஷன். இது வந்து நம்ம எப்பயும் சொன்ன மாதிரி தான், இது வந்து ஹோல்சேல் ரேட்னால உங்களுக்கு இப்படி கிடைக்குது. நம்ம எப்பயும் சொல்கிறதா, தீபாவளினாலும் திருவிழானாலும் சொல்லுவோம், பொங்கல்னாலும் கல்யாணம்னாலும் ஆடினாலும் இந்த ஆஃபர் தான்.
இந்த குட்டீஸ் கலெக்ஷனாக நீங்கள் சொன்னதுக்காண்டி தான் நான் போட. நீங்கள் வீடியோ முழுசாக பார்த்தா தெரியும், வெளியும் போட மாட்டேன். என்ன சரியா? இந்த இங்கே எழுதியிருக்காங்க லிஸ்ட்டு, அதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து பார்த்துக்கோங்க. அதில் போட்டிருப்பாங்க சைஸு ரேட்டெல்லாம். ஆல்ரெடி இந்த சீன் போட்டிருக்கேன். எகைன் இன்றைக்கி பார்க்குறவங்களுக்காண்டி போட்டிருக்கேன். சூப்பரான கலெக்ஷன் இருக்குது குட்டீஸ்களுக்கு. கண்டிப்பாக நாளைக்கு போய் வாங்கிட்டு வாங்க. நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா சைஸும் ஏஜும் போட்டிருப்பாங்க. நாலு டு அஞ்சு வயசு, டுவெண்ட்டி ஃபோர்னா சைஸு. இந்த நீங்கள் எப்படினாலும் நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். ஆல்ரெடி ஸ்டார்டிங்கில் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த பொம்மைக்கு ஸ்க்ரீனில் விட்டுருந்தாங்க பார்த்தீங்களா, இந்த ட்ரெஸ்ஸில் பீச் கலரில் அந்த கணக்கு தான். இப்போ பார்க்குற நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா. இது ஃபுல்லாக காட்டனு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைஸ்லேருந்து எந்தெந்த சைஸ் ஏஜ்னு போட்டிருந்தாங்க பார்த்தீங்களா ஸ்டார்டிங்கில் நான் சொன்னேன்னே, அது மாதிரி நீங்கள் இது டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்பாங்க உங்களுக்கு. இது முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரெட்டு கலர். த்ரீ நைன்ட்டி ஃபைவ்னா இப்போ அவங்க பார்ப்பாங்க என்ன ஏஜ் போட்டிருக்கு, இல்லாட்டி சைஸ் போட்டிருக்கு, இது ரெண்டில் எதுனாலும் கம்பேர் பண்ணி பார்த்துட்டு இது இவ்வளோ டிஸ்கவுண்ட் சொல்லி அவங்களே சொல்லிடுவாங்க. இதை காட்டிலும் டிஸ்கவுண்ட் போட்டு வரும். டுவெண்ட்டி ஃபோர் சைஸ் இல்லாட்டி ஃபோர் டு ஃபைவ் இயர்ஸ்ன்னு சொல்லி அங்கேயே இருக்கும். இது காட்டன், அதனால தான் இந்த ரேட் போட்டிருக்காங்க. இதில் வந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட்டு இந்தந்த ட்ரெஸ்க்கு இவ்வளோ டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. அது மாதிரி நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு ஐடியா கிடச்சிரும். அண்ணன் குட்டீஸ் நிறையா இருக்குது, நான் காட்டுறேன். ஆனால் நீங்கள் வந்து இந்த வீடியோ லென்த்தாக இருக்கான்னா சொன்னீங்கன்னா நான் கட் பண்ணிட்டு போட்டுருவேன். இல்லைங்க இந்த அளவுக்கு இருக்குன்னு சொன்னீங்கன்னா இந்த அளவுக்கு நான் போடுறேன். ஏன்னா பார்க்காம நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா வேஸ்ட்டு. நாங்களும் அவ்வளோ தூரம் வீடியோ எடிட் எடிட் பண்ணி வச்சு போட்டு அப்புறம் யூஸ்ஃபுல்லாக போயிடும்ல, யாருக்கும் யூஸ்ஃபுல்லாக போகும்ல. அதெல்லாம் சொல்கிறேன் நான். குட்டீஸு கேட்டவங்களுக்கு என்ன போட்டிருக்கேன். நீங்கள் நல்லா லைக் கொடுக்கணும், கமெண்ட்ஸ் பண்ணணும். என்ன சரியா? எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் தான். வேறு என்ன அடிக்க போது லைக் கொடுத்துருந்தேன். நீங்கள் வந்து எப்படியும் ஒரு மோட்டிவேட் பண்ணுறதுக்காண்டி நீங்கள் லைக் கொடுத்துருங்க சரியா? ஒரு குட் கமெண்ட்ஸ் கொடுத்துருங்க. சரி, நாலு பேர் பார்க்குறாங்க சொல்லி எனக்கு தெரியும் சரியா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த சிங்கிள் பீஸை போடுறோம்ல அந்த மாதிரி கலெக்ஷனு. நாங்கள் எப்பயுமே அதான் சாரி இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் வச்சு காட்டுறது ஒரு ஐடியா கிடைக்கும்ல உங்களுக்கு. பார்த்தாக்கு நம்ம பொண்ணு இந்த சைஸ் இருக்கும், இவங்க ஹைட்டு வெயிட் இவ்வளோ இருக்கணும், இந்த சாரி நம்மளுக்கு சூட் ஆகுமா, இல்லாட்டி உங்கள் ரிலேஷனில் இவங்களுக்கு சூட் ஆகும், இது மாதிரி தான் இருக்கும் நம்ம ரிலேஷனில் இருக்கவங்க, அந்த மாதிரி ஒரு ஐடியா கிடைக்கும் சொல்லி எப்பயுமே நம்ம வச்சு காட்டுறது. இப்போ பார்க்குற பற்றி சிங்கிள் பீஸ் தான், பிங்க் கலரில் இருக்குது, நல்லா ட்ரான்ஸ்ஃபராக இருக்குது. தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட். மேலே பார்த்தீங்கன்னா அந்த கோட்டு மாடலில் இருக்கும். இப்போ எனக்கு எடிட் பண்ணி போட ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஏன்னா ஈஸியாக குட்டீஸ்னா குட்டீஸ், ஜென்ஸ்னா ஜென்ஸ்னு போட்டு விடலாம். அந்த மாதிரி நான் சொல்லிட்டேன். இதெல்லாம் எங்களை யூடியூப்போட இது வந்து ரகசியம், இந்த மாதிரிலாம் போடக்கூடாதுன்னு இருக்குது. இந்த மாதிரி குட்டீஸ் இதெல்லாம் போட்டால் என்னென்ன வரும்னு எங்களுக்கு தெரியும். அதனால் நாங்கள் அதெல்லாம் போடுறதில்ல. அதனால் சாரீஸ் தான் போடுவோம் நாங்கள். நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து போய் சிக்ஸ் ஹண்ட்ரட் செவன்ட்டி த்ரீ. அதனால தான் குட்டீஸ் நான் ஆல்ரெடி வீடியோ சொல்லியிருக்கேன். நீங்கள் எகைன் எங்கேன்னு சொல்கிறீங்களே குட்டீஸ் வீடியோ போட சொல்லி, அதனால தான் சொன்னேன். அதனால் அதை தனியாக போட முடியாது. போட்டால் டைட்டில் நாங்கள் அதை மென்ஷன் பண்ணணும், அப்புறம் உள்ளே போடணும் இதுதான் இந்த வீடியோன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி போடக்கூடாது. அதனால தான் நான் வந்து ஃபஸ்ட்டு இருந்துச்சு அந்த ரூல்ஸ் இருந்துச்சு. அதனால் ரூல்ஸ் இல்லை, அதனால் நான் போட்டிருப்பேன். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா முதல்ல போட்டிருப்பேன். அப்போ இல்லை, எப்படி சிஸ்டம் சேஞ்ச் ஆகுது அது மாதிரி சேஞ்ச் ஆகிட்டே இருக்கணும் யூடியூப்பில். அப்போ போட்டிருந்தோம் நாங்கள். இப்போ பார்க்குறது தௌசண்ட் ஒன் நைன்ட்டி. நான் இந்த இப்போ ரீசன் என்னன்னு சொல்லி உங்களுக்கு சொல்லிடுறேன், ரொம்ப பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. இதான் ரீசனு. அந்த குட்டீஸில் இதெல்லாம் வந்து முதல்ல சொல்லலை, போட்டிருந்தோம். அதுக்காக நெக்ஸ்ட் நான் சொன்ன குட்டீஸில் நீங்கள் தனியாக போடணும்னு சொல்லி ஒரு ரூல்ஸ் போட்டாங்க. அதனால் பார்த்தீங்கன்னு வச்சு வீடியோ பார்த்தீங்கன்னா குட்டீஸ் வீடியோ தூக்கி ஒரு பக்கம் போட்டாச்சு. அது நீங்கள் ப்ளேலிஸ்ட்டில் தேடணும் கிடைக்காது.
அது ஒரு ஆடு போடனால தூக்கி எங்கிட்ட ஒரு பக்கம் போட்டாங்க. அதை கண்டு கூட பா பிடிக்கும், நானே செக் பண்ண முடியாது. இது வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் டூ ஹண்ட்ரட். இதெல்லாம் காட்டன் ஒரு மாதிரி ஸ்ப்ரிங் கொடுத்துருக்கு, ரிங் ரிங்காக கொடுத்துட்டு அந்த மாதிரி இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி தான் போடுறது. நான் ஜென்ஸ் கலெக்ஷன் போடலாம், ஆனால் அது மேக்ஸிமம் போகுது. சாரீஸ் நல்லா பார்ப்பாங்க, அதனால தான் போடுறது. அதனால தான் நீங்கள் பிடிக்குதுன்னு சொன்னீங்கன்னா நான் இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூ பண்ணுறதா பண்ணக்கூடாதான் சொல்கிறது. இந்த ஆடி இதுலேயே எனக்கு தெரிஞ்சு போகும் எவ்வளோ பேர் பார்க்குறீங்க, எவ்வளோ பேர் ஸ்கிப் பண்ணுறீங்கன்ட்டு. அதை பொறுத்து தான் நான் இந்த மாதிரி இடைக்கிடைக்கு போடுவேன். இல்லாட்டி நான் இந்த ஆடியோடு நிப்பாட்டுவேன் போடுறத. ஏன்னா தனியாக போட முடியாது, இப்படி போட்டால் தான் சாரி கடையில். சரியா? ம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சொல்லுங்கள், போடுறேன் இடைக்கிடைக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கு தௌசண்ட் டூ ஃபார்ட்டி. என்னடா இப்படி கலரில் இருக்குன்னு இதுக்கு ஹேண்ட் இருக்குது. இது எல்லாமே சிங்கிள் பீஸ் தான். ஆனால் பார்த்தீங்கன்னா ஹேண்ட் உள்ளே அட்டாச் இருக்குது. ஆனால் மேலே கோட்டு மாடலில் கொடுத்துருக்காங்க. நேற்று பார்த்தீங்களா அஜந்தா புல்லா, அதில் கண்டினியூ இருக்குது, வெயிட் பண்ணுங்கள் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கு ரேட் ரொம்ப கம்மி. சைஸ் பார்த்துருப்பீங்க, வெறும் டூ ஹண்ட்ரட்லேருந்து starting two hundred two eighty. இதே டூ எயிட்டி தான் அதிகம்னு வச்சுக்கலாம். இதில் இருக்கிறதெல்லாம் டூ ஹண்ட்ரட் டூ எயிட்டி தான் அதிகம். இதே அந்த ரேட்டு அதிகமான ரேட்டு. இதில் அவ்வளோ ஒரு ஆஃபர் போட்டிருக்காங்க. Five ninety five two hundred range கொடுக்குறாங்க. பார்த்தீங்களா கம்பெனி இது. நம்ம ஒரு அஞ்சாறு சேலை வாங்கினோம்னா ஒரு ஒரு ட்ரெஸ் வாங்கி கொடுத்துக்கிற வேண்டியதுதான் ஜென்ஸுக்கு. இந்தாங்கப்பா உங்களுக்கு சட்டை எடுத்துக்கணும்னு சொல்லிட்டுங்க பாவம் சொல்லிட்டு அவரும் சரி பொண்டாட்டி வாங்கி வந்துருக்கேன்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி வாங்குறவங்க பட்ஜெட்டில் வர மாதிரி கம்மியாக இருக்கும். கம்பெனி பிராண்டு தாங்க, ஒன்றும் ஆகாது. எனக்கெல்லாம் ஆசை அப்படி டார்க்காக டெய்லி ஒன்று போடணும்னு சொல்லிட்டு ஆசை தான். எங்கள் ஹஸ்பண்ட் நல்லா டார்க்காக போடுவார். ஆனால் நான் ஆல்ரெடி வீடியோ கண்டினியூவாக பார்த்துட்டவங்க தெரியும், என் பொண்ணும் டாக்டர், என் மருமகனும் டாக்டர், ரெண்டு பேருமே டாக்டரு. அதனால் தீபாவளி கலெக்ஷன் பொங்கல் கலெக்ஷன் டார்க் கலரில் வேட்டி சட்டை எடுத்தோம். ஏன்னா ரீல்ஸ் போடுறாங்களே இன்ஸ்டாகிராமில் எல்லாம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் டார்க்காக போடணும்ப்பா, வீடியோவில் போடுவோம்ப்பா, அதனால் டார்க் கலர் எடுங்கன்னு சொல்லி போட்டேன். ஆனால் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறப்பலாம் அந்த மாதிரி கலர் போட மாட்டாங்க, லைட் கலர் தான் சூஸ் பண்ணுவாங்க. நீங்களும் எனக்கு பிடிச்ச மாதிரி டார்க் கலர் யூஸ் பண்ணுறேன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி சூஸ் பண்ணி போடுங்க. ஏப்பா ஒரு டெய்லி ஒரு ட்ரெஸ் போட்டுக்கலாம்ப்பா. நீங்கள் ஆஃபீஸ் போகிறவங்க வந்து டெய்லி இந்த மாதிரி எடுத்தீங்கன்னாக்கு ஃபங்க்ஷனுக்கு அந்த டார்க் கலர் தானே இப்போ தேவைப்படும். இன்றைக்கி போட்டது நாளை போட வேணாம், இன்றைக்கி ஒரு ஃபங்க்ஷனாக சேர்ந்தாப்புல ஆவணியில் முகூர்த்தம் வரும். டெய்லி ஒரு ஒரு கலராக போட்டு போயிருங்க, சரியாக போச்சு. டெய்லி ஒரு ஒரு கலர் வந்துடும் உங்களுக்கு. பாருங்கள் எவ்வளோ கலர் இருக்குன்னு சொல்லிட்டு. அண்ட் அவங்க வீடியோ எடுத்துகிட்டு இருந்தால் கூட நல்லா கிளியராக விழுகும். உங்கள் ட்ரெஸ் போட்டிருக்குது, அவ்வளோ அழகாக இருக்கும். கம்பெனி இது, நம்பி வாங்கலாம். சரியா? இவங்களாம் லைட் கலர் பார்க்கறதுக்கு இந்த பக்கம் போயிட்டாங்க. நான் வீடியோக்காண்டி ஷூட் பண்ணதுக்காண்டி என் பொண்ணு வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ண எடுத்து எடுத்து காட்டிட்டு, இங்கே நீங்கள் சொன்ன மாதிரி கம்மியாக இருக்கு பாருங்க மம்மி சொல்லிட்டு இருந்தாங்க. சரி வியூவர்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கு சொல்லி தான் இப்போ இந்த வீடியோ எடுத்து போட்டது. நீங்களும் வந்து உங்கள் பொண்ணை பொண்ணு மாப்பிள்ளையும் ஆடி அழைக்கிறதா இருந்தால் இந்த மாதிரி கலர் சூஸ் பண்ணி வாங்கிக்க. பிராண்டட் நிறைய இருக்குது உள்ள. நான் ஆல்ரெடி ஸ்டார்டிங்லேருந்து போட்டுட்ருக்கேன். பேண்ட்டு எங்கே இருக்குது, சர்ட் எங்கே இருக்குன்னு. இந்த செக்ஷனை ஃபுல்லாக சர்ட்டு தான். நீங்கள் வந்து உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி பிடிச்ச மாதிரி பார்த்து வாங்கிக்கலாம். எங்கள் ரேட்டு கம்மியிலேருந்து அதிகம் முடி இருக்குங்க. எல்லாம் கம்பெனி தான். இப்போ என் பொண்ணு மாப்பிள்ளை எடுத்துகிட்டு வந்து சூஸ் பண்ணிகிட்ருக்காங்க எந்த பேண்ட்டுக்கு எந்த மாதிரி சர்ட்டு சூட் ஆக முடியும். லாஸ்ட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சொல்லுங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ட்ஸ் லேடிஸ் நீங்கள் யார் பார்த்தாலும் சரி இந்த பேண்ட்டுக்கு எந்த கலர் சர்ட்டை எடுத்திருப்பாங்கன்னு சொல்லி கெஸ் பண்ணி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் அதுக்கு கண்டிப்பாக கரெக்டான கமெண்ட்ஸ் வந்தால் கண்டிப்பாக நான் அதுக்கு ரிப்ளை கொடுப்பேன். சரியா?
நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆவணி முகூர்த்தத்துக்காண்டி வந்து பார்த்தீங்கன்னாக்க ஷாப்பிங் பண்ணாங்க. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆடி அழைப்புக்காண்டி ஷாப்பிங் பண்ணணும். நீங்கள் வந்து எந்த மாதிரி ஷாப்பிங் பண்ணி சொல்லி கமெண்ட்ஸ் சொல்லுங்கள், அப்போ தான் தெரியும். இந்த கலெக்ஷன் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோக்காண்டி வெயிட் பண்ணுங்கள். Bye guys.